வணக்கம். நாம் அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சியை நாம் படித்து வருகிறோம். We are studying the gastric system to control the gastric system by cleaning process for the past few months. நாம் சில நாட்களாக மாதங்களாக இந்த ஜீரண நேரை, செரிமான நேரை எப்படி சாந்தப்படுத்துவது என்பதை நாம் இந்த புத்தகத்தின் மூலமாக படித்துக் கொள்கிறோம். சுருக்கமாக இருக்க வேண்டும். தலைப்பு, The title should be short in form. The title should be short in the form. This is a technique. சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டிருக்கேன். அப்படின்னா ஜீரண நீரை எப்படி நிறுத்துவது? நாம் சாப்பிடுகின்ற சாதாரண உணவுக்கும் நமக்கு ஆரோக்கியம் தராது. உணவு என்பது ருசி. இப்போ நான் ருசி, நான் ஒரு முறுக்கு சாப்பிட்றேன், அது பேர் ருசின்னு அர்த்தம். நான் ருசிக்கு நான் முறுக்கு சாப்பிட்லாம். யாரும் நான் ஆரோக்கியத்துக்காக முறுக்கு திங்கிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் நிறைய காப்பி குடிக்கிறேன், நான் ஆரோக்கியத்துக்காக காப்பி குடிக்கிறேன்னு யாரும் சொல்ல முடியாது. நான் நிறைய பிரியாணி திங்கிறேன், எனக்கு பிரியாணி தின்னா ஆரோக்கியம் வரும். இறைச்சி திங்கிறேன், எனக்கு ஆரோக்கியம் வரும்னு யாரும் சொல்ல முடியாது. நான் நிறைய பால் குடிக்கிறேன், எனக்கு ஆரோக்கியம் வரும்னு யாரும் சொல்ல முடியாது. நான் நிறைய முட்டை திங்கிறேன், காலையில் 5 முட்டை, மத்தியானம் ராத்திரி முட்டை, இப்படி முட்டை 3 வேளை முட்டை திங்கிறேன், எனக்கு ஆரோக்கியம் கிடைக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. நான் தினம் நெய்யாக திங்கிறேன், நெய் லட்டு திங்கிறேன், நெய் திங்கிறேன், நெய் பலகாரம் திங்கிறேன், எனக்கு ஆரோக்கியம் வரும்னு யாரும் சொல்ல முடியாது. நான் காலையில் 8 மணிக்கு ஒரு தடவை திங்கிறேன், 10 மணிக்கு ஒரு தடவை திங்கிறேன், 1 மணிக்கு ஒரு தடவை திங்கிறேன், 4 மணிக்கு திங்கிறேன், 5 மணிக்கு திங்கிறேன், இரவு 8 மணிக்கு திங்கிறேன், 12 மணிக்கு திங்கிறேன். அப்படி சொல்கிறவங்களும் ஆரோக்கியத்தில் இருக்க முடியாது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க தின்னுட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களும் ஆரோக்கியத்தில் இருக்க முடியாது. ஆரோக்கியத்துக்காக திங்கிறேன்னு சொல்ல முடியாது யாருமே. ருசிக்காக திங்கிறேன்னு சொல்லுங்கள், ருசிக்காக நான் 50 தடவை திங்கிறேன்னு சொல்லுங்கள், அது ஒத்துக்கலாம். ஆனால் ஆரோக்கியத்துக்காக நான் 50 தடவை திங்கிறேன்னு சொன்னால் அது அடிப்படையில் தப்பு. ருசிக்காக திங்கிறேன், ஆடம்பரத்துக்காக திங்கிறேன், தேவையில்லாமல் திங்கிறேன், பொழுதுபோக்காக திங்கிறேன், எல்லாரும் திங்கிறாங்க நானும் திங்கிறேன், எல்லாரும் செத்து போகிறாங்க நான் மட்டும் சாகக்கூடாதுங்கிறதுக்காக திங்கிறேன், எல்லாரும் செத்து போயிட்டுருக்குறாங்க, ஐயோ நான் மட்டும் திங்க சாகக்கூடாது, நான் தின்னுட்டு நான் உயிரோடு இருப்பேன், அவங்க சாகுறாங்க நான் சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியது அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எல்லாரும் தின்னுட்டு தான் செத்துட்டு இருக்கிறாங்க, அதை பற்றி கவலை இல்லை, நானும் திங்காமல் இருக்க முடியாது, தின்னுட்டு தான் இருப்பேன் அப்படின்னு தின்னுட்டு தான் இருக்கலாம். ஆக திங்கறங்களுக்கு தின்பதற்கு ஒரு கோடி காரணங்களை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஆரோக்கியத்துக்காக உங்களை திங்கிறீங்களான்னு தான் கேள்வி.
ஆரோக்கியத்திற்கும் உணவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆரோக்கியத்திற்கும் நாம் உண்ணும் உணவுக்கு எந்த நேரடியான தொடர்பும் இல்லை. அப்படித்தான் வந்து ஜெர்மனி டாக்டர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உடம்பு நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் இந்த உடம்பே சக்தியை தயாரித்து கொண்டிருக்குன்னு சொல்கிறார். உடம்பே தேவையான சக்தியை சக்தினா மின்சாரம்னு அர்த்தம். சக்தினா என்ன? அது மின்சாரம் அல்லது மின்னணுன்னு வச்சுக்கலாம், அல்லது கண்ணுக்கு தெரியாத மின்னலைகள்னு வச்சுக்கலாம், அல்லது மைக்ரோ எனர்ஜின்னு வச்சுக்கலாம், அல்லது நானோ மைக்ரோவேவ் அலைன்னு வச்சுக்கலாம், நானோ வேவ்ஸ்ன்னு வச்சுக்கலாம், nano magnetic wave, pico magnetic wave, nano microwave, அப்புறம் nano microwave, nano magnetic wave, இப்போ பிக்கோ மேக்னெட்டிக் வேவ், இப்படியே போயிட்டே இருக்கலாம். பெம்டோ, ஹெக்டோ, சென்டோ வரைக்கும் போகுது. ஒரு புள்ளி வச்சு 23 பூஜ்ஜியம் போட்டு 1 புடவை வச்சுக்கோங்க. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 24 எண்கள் வரும். ஒரு புள்ளி வச்சு 23 போடுங்க. 8 3 24, 24. ஒரு அணுவை இவ்வளவு இதாக பிரித்து எப்படி இருக்கும்? அணுவை சதகோடி நூறிட்டாலும் அப்படிங்கிறாங்க இல்லையா? சதகோடி நூறுனா 10 கோடி, சதம்னா 100 கோடி, 100 கோடியாக பிளந்தாலும் அதிலும் ஆற்றல் இருக்குங்கிறத விஷயமே, அதான் விஷயமே. அந்த மாதிரி பிரித்தாலுமே அப்போ நமக்கு தேவை சக்தி தான். அப்போ ஆற்றல் எடுத்துக்கிறதா விஷயம். எங்கிருந்து உடம்பு ஆற்றல் எடுத்துக்கொள்கிறது? நீங்கள் பசியை கட்டுப்படுத்துகிறீங்க, ஆரோக்கியத்தை பசியை கட்டுப்படுத்துகிறீங்க, உணவு கட்டுப்பாடு வர்றீங்க அப்படின்னா இந்த உடம்புக்கு ஆரோக்கியம் எங்கிருந்து எடுத்துக்கொள்கிறது முதல்ல அதை சொல்லுங்கள். இப்போ நான் வந்து கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கினேன். ஒருத்தன் கேட்குறான், where did you buy திஸ்ங்கிறான், where did you buy திஸ்ங்கிறான். I bought the fruits from the ஸ்டோரிங்கிறேன், அந்த ஃப்ரம் the ஸ்டோருங்கிறேன். நான் வந்து இந்த பழத்தை கடையிலேருந்து வாங்க. அதே மாதிரி continue, where are you getting energy, where are you getting the energy, where are you getting, where are the body getting energy, எங்கிருந்து அந்த உடம்பு சக்தியை பெறுகிறது? The body gets energy from where? Where from the body gets the energy? Where from the body gets the energy? Where from the body gets the energy? Where are the body getting the energy? Where are the body getting energy from where? Where are the body getting energy from where? எப்படி வேணா கேட்கலாம் இல்லையா?
The body getting energy continuously from air. காற்றுல பார்த்தீங்கன்னா 78 விழுக்காடு, 78 விழுக்காடு நைட்ரஜனும் 21 விழுக்காடு ஆக்சிஜனும் இருக்குது. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 99 விழுக்காடு வரும். இப்போ 99 விழுக்காடு மொத்தமாகவே நைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் சேர்ந்து 99 விழுக்காடு இருக்குது. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கலாம், நாமெல்லாம் படிச்சிருக்கேன். மிச்சம் ஒரு விழுக்காடு மற்ற வாயுக்கெல்லாம் சேர்ந்து. அப்போ இந்த 91 விழுக்காடு 78 விழுக்காடு நைட்ரஜன் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அது புரதமாக மாறுது அப்படின்னு சொல்கிறார் இவர். இதை புரிந்து கொண்டு தான் ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் காற்றில் சக்தி இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அந்த சுவாசத்தைன்னு சொன்னாங்க. சுவாசத்தை அதிகமாகும், சுவாசத்தை கூட்டு, சுவாசத்தை அடக்குன்னு பல பயிற்சி இருக்குது. ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை. வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்து ஏமத்தில் 32 ரேசித்து காமுற்றை பிங்கலை கண்ணாக 2 ஓமத்தில் 8 8 கும்பிக்க உண்மைன்னு ஒரு பாடல் இருக்குது. கும்பித்தல், கும்பித்தல்னா வெளியே கும்பிக்கிறீங்களா உள்ளே கும்பிக்கிறாங்களா? அதுக்கு நன்மை கருதி நம்ம வெளியும் கும்பிக்கலாம், உள்ளேயும் கும்பித்தால். காற்றை வெளியே நிறுத்தி உள்ளே கொண்டு போகிறது, உள்ளே நிறுத்தி வெளியே கொண்டு வர்றது. நமக்கு தேவை பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும் ஒரு 15 வயசுக்கு மேலே. ஆக எல்லாமே பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தான் இங்கே. நோயற்ற வாழ்வு எதை நோக்கி போகுதுன்னா அது மரணத்தை நோக்கி தான் போகுது. நோயற்ற வாழ்வுன்னா அது மரணம் இல்லாத வாழ்வுன்றது அர்த்தம். நோயற்ற வாழ்வுன்னா என்ன பொருள்? இப்போ நோயற்ற வாழ்வு வாழ்ந்தால் தான் மரணம் இல்லாத வாழ்வை பற்றி சிந்திக்க முடியும். இப்போ முதல்ல பசிங்கிற உணர்வே, பசிங்கிறது ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம், அது எதுக்கு சுரக்கணும்? பசிங்கிற உணர்வு எதுக்கு சுரக்கணும்? இப்போ வந்து அப்பண்டிக்ஸ் வந்து நமக்கு அமைதி அடைஞ்சிருச்சு. விலங்குகளுக்கு அப்பண்டிக்ஸ் சுரக்குது, குரங்குகளுக்கு நாய்களுக்கு அப்பண்டிக்ஸ் சுரக்குது. நம்ம அதுலேருந்து மாறுபட்டு பல கோடி ஆண்டாச்சு இல்லையா? மனிதனாக மாறி நிமிர்ந்து நின்று 20 லட்சம் ஆண்டாச்சு இல்லையா? வாலில்லா குரங்குலேருந்து தோணணுமா இல்லையா? வாலில்லா விலங்குகள்லாம் மாறல, வாலில்லா குரங்குகளும் சிறப்புத்தன்மை பெற்றதை நம்ம மாறி இருக்கோம். இதுக்கும் பல லட்சம் ஆண்டாக இருக்குது. அப்புறம் பேச தெரிந்து பழக தெரிஞ்சு 50,000 ஆண்டு இருக்குது. அப்புறம் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் இலக்கியங்கள் தோன்றிவிட்டன. 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் இலக்கியம் தோன்றிடுச்சு. அது 50,000 ஆண்டுகளாக பேசி பேசி பழகி பழகி அதிலிருந்து சாரங்களை எடுத்து எடுத்து தான் மயன் என்கிற அவர் கண்டுபிடித்தார். மயன் தமிழ் இருக்கிற பல செய்திகளை பூரா அவர் தொகுத்ததான் இந்திர ஐந்திர வல்லமை, ஐந்திர வல்லமை, பிரணவ வேதம், பிறல் கூட்டல் நவம், பிரணவ வேதம். வேதம்னா மறை, வாழ்க்கை முறைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது வந்து அதுக்கப்புறம் அகத்தியம் வந்தது, அப்புறம் தொல்காப்பியம் வந்தது, அதுக்கப்புறம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. கடைசியில் திருவள்ளுவர் வரைக்கும் வர்றாங்க எல்லாருமே, வள்ளலார் வரைக்கும் நீங்கள் வந்தாச்சு எல்லாருமே, நிறைய பேர். ஆகையினால நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இதுக்கெல்லாம் சக்தி எங்கிருந்து வருகிறது? சக்தி, இந்த energy can be converted into another way. Energy can be converted into another way, converted to the another way. இன்னொரு வழியில் மாற்றப்படலாம்.
Energy cannot be destroy, energy cannot be created, energy cannot be destroyed அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எனர்ஜியை மடமாற்ற முடியும். Energy can be converted into the mechanical energy or chemical energy. என்ன எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 10, 15, 20 வகையில் கண்டுபிடிச்சி. அதே மாதிரி தான் எனர்ஜி கன்வெர்ட் ஆகிக்குது உடம்புக்குள்ளே. Energy converted by the effort of the evolution process. Energy can be converted into the body. Energy goes into the body by the nitrogen strength, by the oxygen strength. இதுவாக மாறுகிறது. Energy goes into the body to make the energy. அந்த எனர்ஜிங்கிறதுக்கான பேர் என்னன்னா நம்ம மைக்ரோ நானோ அப்படின்னு சொல்லக்கூடிய மின்காந்த அலைகள் தான். இந்த மின்காந்த அலைகள் எங்கேருந்து எடுத்துக்கிட்டுன்னா இருட்டிலையும் எடுத்துக்குது, வெளிச்சத்திலையும் எடுத்துக்குது. வெளிச்சமாக இருக்கிற பொருள் இருந்து நம்ம மைக்ரோ எனர்ஜி வந்துட்டு தான் இருக்குது, நானோ எனர்ஜி வந்துட்டு தான் இருக்குது. Energy continuously coming from the space. Energy is continuously coming from space. மனிதர்களும் தோன்றுவதற்கு முன்பாக, before appear the body, before appear the human being, அதுக்கு முன்னாடியே மனித குலம் தோன்றதுக்கு முன்னாடியே அந்த சக்தி உண்டாயிடுச்சு. அதே மைக்ரோ, அதுதான் மின்காந்த அலைகள். இன்றைக்கி மின்காந்த அலைகள் எங்கேயும் இருக்குது. There is no starvation, there is no worry, because microwave spread, microwave or electromagnetic wave have spread in everywhere. Because so we don't worry about the energy. You don't worry about the energy, don't bother energy. Without food is converted energy, food is converted energy. But we getting the energy directly from the space. Human body designed by the energy for capture the energy from space. This is the technical of the nature. Yogis fast 100 years, for the first 100 years, the yogis getting energy from space. He had known control the digestive system. He had known control the Gastric digestive juice system, இதெல்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இதுதான் விஷயமே. ஆகையினால எளிமையாக நீங்கள் நோயை குணப்படுத்திடலாம். எல்லா மொழியிலும் கொடுக்கப்படும். இந்த உணவில்லாமல் வாழும் கலைங்கிறது எல்லா மொழியிலும் கொடுக்கப்படும். Will be given by the any language, will be this technique will be given any language. This technique will be given by any language. Already I have made one or two language by PDF method, Kannada method, Telugu method. If you want this version for your language, any kind of language, you can spend some money for your own version. I can send to your address. That's all. நீங்கள் எந்த இதில் விரும்புகிறீங்களோ அதில் நான் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். நானும் அந்த மொழியில் பயிற்சி கொடுத்துருவேன். டெக்ஸ்ட் மெசேஜில் பயிற்சி கொடுத்துருவேன். I can give the project by the text message, with the text message, with the text message to your WhatsApp number or to your Telegram number. That's a no problem. Only chatting, message chatting system. I know little English. I have no little English. I understand a few word in English. I cannot speaking in English. I understand here and there a few word. A few word I understand. Sorry for the spelling mistake. English is not a native. Sorry for the spelling mistake. Understand. அப்போ நாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எந்த நோய்க்கு நம்ம மருந்து காணலாம். நமக்கு ஜீரண நீரை கட்டுப்படுத்துறது தான் கேள்வி. ஜீரண நீரை கட்டுப்படுத்துறது சுத்த நீர் தான் ஜீரண நீரை கட்டுப்படுத்தும். இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுறதுக்கு யோகிகள் வந்து மலைக்கு போயிருந்தாங்க. மலைக்கு போய் அந்த தண்ணீரும் காற்றுக்கு உடம்பை சுத்தப்படுத்திட்டாங்க. சுத்தப்படுத்திட்டு அங்கே அமைதியாக இருந்திருக்கிறாங்க. அவங்க விருப்பப்பட்டால் if he like to expel the soul from the head, he expel the soul from the head. If he like the soul, if he like this soul, if there expel the soul from the head, from the hidden the part of the hidden path, the hidden hole in the on the head.
If they want, the yogi, if they want, their soul will expel their soul, hidden hole in the head and hole in the top of the head. அதுதான் அந்த உயிரை விருப்பத்தில் விடுகின்ற முறை. நோயில் விடுறதல்ல. பசிக்கு நல்லா தின்னு போட்டு கடைசியில் சாவு பயம் வந்ததுக்கப்புறம் உடம்பை கெடுத்துட்டு சாவு பயம் வந்துடும் இல்லையா, அந்த நேரத்தில் போய் மூச்சு பயிற்சி பண்ணி நிறுத்திட்டு சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. அப்படி சில பேர் அப்படி தான் சாவுன்னு சொல்கிறாங்க. இல்லை, பிறவி நோயான தவம்னாவே பிறவி நோயின்னு அர்த்தம். பிறவி நோயான பசித்தாகத்தை கட்டுப்படுத்துதலும் தன்னையும் சாகடிக்காமல் அடுத்த உயிர்களையும் கொல்லாமல் வாழுகின்ற முறை தான் சொல்லணும். அந்த எளிமையாக இருக்கணும், எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இருக்கணும். இப்போ சாதாரண மக்களுக்கு எப்படி கொடுக்க போகிறோம், அதான கேள்வி. 99 பேர் சாதாரண மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லணும். பசியை கட்டுப்படுத்த ரொம்ப எளிமை. பசிங்கிறது பல காலம் பல கோடியாண்டு இருக்கிற பழைய உணர்வு, அது தேவையற்றது. பல பொருட்கள் தேவையற்றது, நாம் கட்டுப்படுத்தக்கூடியது, அது இயற்கையாக மலினைப்படுத்தக்கூடியது. அதை செய்யாமல் நம்ம எதாவது பல ஆயிரம் சூத்திரத்தை வச்சுக்கிட்டு அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறான்னு சொல்கிறதெல்லாம் நம்ம சாதாரண மக்கள் என்ன பயிற்சி பண்ணுறாங்க, சாதாரண மக்கள் எப்படி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க, அது வேணும் நமக்கு. அப்படி சாதாரண மக்கள் தான் ஒருவர் தான் திருவள்ளுவர். அப்படி சாதாரண மக்கள் ஒருவர் தான் அர்னால்ட் ஹெரட். அப்படி சாதாரண மக்கள் ஒருவர் தான் இந்த வெங்கடேசன் என்கின்ற கட்டட பொறியாளர், மன்னார்குடியை சேர்ந்தவர். தஞ்சாவூர் மன்னார்குடி, இப்போ திருவாரூர் மன்னார்குடின்னு சொல்கிறாங்க. பழைய காலத்தில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். நான் கோயம்புத்தூர் மாவட்டம் தான். இப்போ நான் ஈரோடு மாவட்டம் என்று I am of the Kovai district. Now I am of the Erode district. That's all, அவ்வளவுதான். ஆக நாங்களே எளிமை மக்கள், அவ்வளோதான். நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் சாதிக்கவே இல்லை. என்ன பசி தாகத்தை கொஞ்ச நாள் கட்டுப்படுத்தி இருக்கிறேன். எனக்கு தேவை வந்து ஒரு இத்தனோடு இருந்தால் போதும். 9 நாடின்னு சொல்கிறாங்க இல்லையா, இத்தனோடு இருந்தால் போதுமே. எனர்ஜி தான் இலவசமாக இருக்குல்ல, அப்புறம் என்ன? சூரிய வெளிச்சம் இருக்கிறப்ப எனக்கு எதுக்கு வெளியே கை விளக்கு எதுக்கு? சூரிய வெளிச்சம் இருக்கிறப்ப நான் எதுக்கு எனக்கு கை விளக்கு வெளியே வெளிச்சிட்டு போகணும்? என் உடம்பு வந்து மெலோனின் இருக்குது, என் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சோடியம் இருக்குது, அப்புறம் வந்து மெக்னீசியம் இருக்குது, ஃபெரைட் இருக்குது. மூன்றும் இருக்கிறப்ப என் உடம்பு வந்து எனர்ஜி தயாரிச்சுட்டே இருக்குது. மூணும் உங்களுக்கு தான் பேசிக்கே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் என்ன, நானோ பேராமேக்னெட்டிக் எஃபெக்ட் இருக்குது. நானோ பேராமேக்னெட்டிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நானோ பேராமேக்னெட்டிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. The body already designed for the grasp energy from the space. அதற்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, what need for the paramagnet? Only there are three chemicals are more the enough. There are three chemicals enough. One chemical is main chemical is sodium, second chemical is magnesium, third chemical is ferrite, Fe2O3.
NaCO3, MgCO3 and Fe2O3 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி sintering method, pre sintering இந்த செகண்ட் சிண்டரிங் இதெல்லாம் வச்சு கம்பைன் பண்ணி சூட்டுப்படுத்திட்டோம்னா ஒரு வகையான ஒரு ஃபார்முலா கிடைக்கும். அதுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா செராமிக்னு பேர், நானோ போரஸ் செராமிக்னு போடு பேர். ஒரு செங்கல் மாதிரி இருக்கும், செவ்வ ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். அதை செந்தூரம்னு சொல்லுவாங்க. செந்தூரமாக மாறிடுறது. சுட்டு 1000 டிகிரியில் சுடுகின்ற பொழுது கடினப்படுத்தப்பட்ட ஒரு செங்கல் மாதிரி மாறிடும். அதை தண்ணியில் போட்டோம்னா ஒரு பக்கம் நேர் மின்சாரம், நானும் கேத்தோடுன்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் நான் கேத்தோடு, ஆனோடுன்னு சொல்லி ஒரு பக்கம் ஆனோடு ஒன்று கேத்தோடு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நேர் மின்வாய், எதிர் மின்வாய். ஒரு பக்கம் ஜிங்க் தகடும், ஒரு பக்கம் சில்வர் தகடும் வச்சுட்டோம்னா 24 மணி நேரம் மின்சாரம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து தாவரம் பண்ணுது. ஒவ்வொரு தாவரமும் தனக்கு தான மின்சாரத்தை தயாரிக்கிறது. ஒவ்வொரு விலங்கும் மின்சாரத்தில் தான் இயங்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு உடம்பும் மின்சாரத்தில் இயங்குது. எனர்ஜியில் மின்சாரம்ங்கிறது தான் எலக்ட்ரிசிட்டி is energy. அதாவது electro magnetic is energy. Electro mag தான் நம்ம உடம்பை ஆட்டிட்டு இருக்குது. எலக்ட்ரோ மேக் எனர்ஜி தான் எல்லாத்தையும் நம்ம படைச்சிட்டு இருக்குது. புரியுதுங்களா? அந்த எனர்ஜியை வந்து உடம்பு எடுத்துக்குது. அதான் விஷயமே. அதனால யாரும் பயப்பட தேவையில்லை. குறைந்த கட்டத்தில் ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். நோயற்ற வாழ்வு வாழ முடியும். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறது அந்த ஜீரண நீரை சாந்தப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விருப்பப்படுகின்ற பொழுது சைவ உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தப்படுத்துகிறப்ப ஜீரண நீர் சாந்தமாயிரும். செரிமான நீர் சாந்தமாகிவிடும். செரிமான நீர் வந்து will be controlled, will be quiet. The digest system will be quiet by the water technical method, water drinking method. That's all. Thank you very much.